வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வாரம் பாம்பு கோயில் சந்தை நிலவரத்தை தான் இந்த video வில் பார்க்க போகிறோம். இந்த குட்டி எல்லாமே நாம் இந்த வாரம் சந்தைக்கு கொண்டு போன குட்டியை எல்லாமே மயிலம்பாடி குட்டியை தான். இந்த குட்டியில் பதினொன்று அறநூறுன்னு கொடுத்துருந்தோம். இதில் ரெண்டு புருவ குட்டியை சேர்ந்துருந்துச்சு. இந்த குட்டி எல்லாமே மூணு மாத குட்டியை தான். இந்த பொட்டுக்குட்டியை மூணுமே கை வளர்ப்பு குட்டியை தான். மூணுமே இருபத்தஞ்சாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. நல்லா ஒரிஜினல் பொட்டுக்குட்டியை, தெளிவு கம்மி தான். ஆனால் குட்டியை நல்ல ஒரிஜினல் பொட்டுக்குட்டியை, நீட்டு போக்கான குட்டியை. இந்த குட்டியை எல்லாமே ஜோடி பத்து ரூபான்னு விலை முடிஞ்சிருந்துச்சு. ஒன்றோ ரெண்டோ தான் கிடா குட்டி இருந்துச்சு. மிச்சம் எல்லாம் புருவ குட்டி தான். குட்டியை தெளிவும் கம்மி தான். குட்டியை நாலு குட்டி தான் ஒரிஜினல் பொட்டு குட்டி இருந்துச்சு. இந்த குட்டி எல்லாமே ஜோடி பதிமூணாயிரம் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சிச்சின்னு தெரில. பொட்டு குட்டியிலும் மயிலம்பாடி குட்டியிலும் கலந்து தான் கிடந்துச்சு. இந்த கன்னி கிடாயி பதினஞ்சாயிரம் விலை சொல்லி பன்னெண்டு ரூபான்னு முடிஞ்சிச்சு. கிடாய் ரெண்டே ரெண்டு பல்லு தான். ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போனாங்க. இந்த பொட்டுக்குட்டி எல்லாமே ஜோடி பதினஞ்சாயிரம் விலை சொல்லி பதிமூணு ரூபான்னு முடிஞ்சிச்சு. எல்லாமே கிடா குட்டியை தான், வளர்ப்புக்கு தான் வாங்கியிருந்தாங்க. எல்லாமே நல்ல ஒரிஜினல் பொட்டுக்குட்டியை. இந்த குட்டியை எல்லாமே நாட்டுக்குட்டியை தான். எல்லா குட்டிகளும் கிடா குட்டிகள் தான். மூன்றரை டு நாலு மாத குட்டியை எல்லா குட்டிகளும் பதினொன்றரைன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த குட்டி எல்லாமே ஜோடி பதினஞ்சாயிரம் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒன்றோ ரெண்டோ தான் கிடா குட்டி இருந்துச்சு. மிச்சம் எல்லாமே புருவ குட்டிகளாக தான் இருந்துச்சு. மயிலம்பாடி குட்டிகளும் நாட்டுக்குட்டிகளும் கலந்து இருந்துச்சு இதில். இந்த குட்டி எல்லாமே ஜோடி பதினொன்றரைன்னு விலை முடிஞ்சிச்சு. எல்லாமே மூணு மாத குட்டிகளாக தான் இருக்கும். ஆனால் குட்டியெல்லாம் நல்ல நீட்டு போக்கான குட்டியை, நல்ல தெளிவு, நல்ல வளர்ப்புக்கேற்ற குட்டியே, ஒரே தரம் எல்லா குட்டிகளும். இந்த செவல மர கிடாயை பத்தொம்பதாயிரம் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆறே பல்லு கிடாய் தான், காயடிக்காத கிடாய். இந்த மயிலம்பாடி குட்டி எல்லாமே பத்து ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சுன்னு தெரில. எல்லாமே புருவ குட்டிகளாக தான் இருந்துச்சு. குட்டியை தெளிவு கொஞ்சம் கம்மி தான். இந்த கன்னி கிடாய் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. ஆறே ஆறு பல்லு கிடாய் தான். கிடாய் நல்லா நீட்டு போக்கான கிடாய், கால் தாக்கான கிடாய்.
இந்த நாலு பொட்டை குட்டிகளுமே இருபத்தி ரெண்டாயிரம்னு விலை முடிஞ்சிச்சு. வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க போல். நல்ல குட்டியாக. இந்த இதில் புருவ குட்டிகளை ஒம்பது முந்நூறுன்னு வாங்கியிருந்தாங்க. குட்டியை கொஞ்சம் தெளிவு கம்மி தான். எல்லாம் நாட்டாட்டு குட்டியை கிராஸ். இந்த ஆடு எல்லாமே ஒரு வியாபாரி மொத்தமாக கொண்டு வந்திருந்தார். எல்லாமே நல்லா ஆட்சிக்கேற்ற ஆடுக. எல்லாமே ஒரே செட்டு ஆடுக. நல்ல சுத்தமான ஆடுக. எல்லாமே அருமையான ஆடுகளாக இருந்துச்சு. இந்த குட்டி எல்லாமே கறிக்கடைக்கு மொத்தமாக வாங்கி சேர்த்துருந்தாங்க. ஒன்று ரெண்டாக வாங்கி மொத்தமாக சேர்த்துருந்தாங்க.